Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வத்தின் பரிபூரண அருளை பெற்று தரும் இந்த இரண்டு பொருளை உங்கள் குலதெய்வத்திற்கு வாங்கி வைக்க மறக்காதீர்கள். அது என்ன பொருள், எப்படி வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வங்களிலே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரே தெய்வம் குலதெய்வம். ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ளவங்களும் அந்த குடும்பத்திற்கே உரிய குலதெய்வத்தை முறையாக வழிபாடு செய்யும்போது அந்த குடும்பத்தாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அழைக்காமல் முதல்ல ஓடி வர ஒரு உயிர் தெய்வம் குலதெய்வம். குலதெய்வ வழிபாட்டை யார் ஒருவர் முறையாக மேற்கொண்டு வர்றாங்களோ அவங்களுக்கு நவகிரகமும் துணை இருக்கும். அவங்களுக்கு எந்த தோஷமும் நவகிரக தோஷமும் பெரிய பாதகம் எதுவுமே பண்ணாது. இப்பேற்பட்ட குலதெய்வத்தின் பரிபூரண அருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதில் யார் அதிகமாக இந்த பொருளை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். உங்களோட வாழ்க்கையில் தீராத கஷ்டம் இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, வருங்கால சந்ததி அதாவது குழந்தைங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் வந்து கொண்டே இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் நிற்க மாட்டுது அப்படிங்கிறவங்க கட்டாயம் இந்த இரண்டு பொருளை உங்கள் குலதெய்வத்திற்கு வாங்கி கொடுங்க. என்னங்க மற்றவங்கெல்லாம் இந்த பொருளை வாங்கி கொடுக்க தேவை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை இன்னுமே மேன்மையடைய தாராளமாக இந்த இரண்டு பொருளை உங்கள் குலதெய்வத்திற்கு அர்ச்சனைக்காக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வாழ்க்கையில் அதிக கஷ்டத்தில் இருக்கிறவங்க கட்டாயம் மாதத்தில் ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு சென்றே ஆக வேண்டும். மாதம் மாதம் பௌர்ணமியில் அல்லது உங்களுக்கு எந்த நாள் சிறந்த நாளாக இருக்கோ, இல்லை உங்கள் கோயிலில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு கோவிலில் விசேஷமாக இருக்கும். பங்குனி உத்திரம்ங்கிறப்ப மாதம் மாதம் உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு அந்த கோவிலில் விசேஷமாக இருக்கும். அப்படி உங்கள் கோவிலில் எந்த நாள் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறதோ அந்த நாளில் நீங்கள் கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு சென்றே ஆக வேண்டும். ஒரு 7 பௌர்ணமி அல்லது 7 விசேஷமான நாட்களில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று இந்த இரண்டு பொருட்களை உங்கள் குலதெய்வத்திற்கு மனதார மனம் உருகி வேண்டி நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் குறைவதை கண் கூட பார்க்க முடியும். எங்கள் வாழ்க்கையில் அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் வருஷ வருஷம் கரெக்டாக குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், முறையாக வீட்டில் கையெடுத்து வணங்குறோம், குலதெய்வ விளக்கு ஏற்றுறோம், பௌர்ணமி பூஜை செய்கிறோம், நாங்கள் நல்லா இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுறது? ஆனால் எங்களால் வாரம் வாரம் மாதத்தில் ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியாது, நாங்கள் எப்படி இந்த இரண்டு பொருட்களை கொடுப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவை நீங்கள் போகிறீங்களா, அப்போ மறக்காமல் இந்த இரண்டு பொருள் கொடுங்க. பௌர்ணமி அன்று அல்லது வாரத்தில் ஒரு நாள் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு, இப்போ உங்களுக்கு ஒரு ஆண் குலதெய்வம் அப்படின்னா சிவன் கோவிலுக்கோ அல்லது பெருமாள் கோவிலுக்கோ இந்த பொருளை கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு பெண் குலதெய்வம் அப்படின்னா அருகில் உள்ள அம்மன் கோவில்களுக்கு அர்ச்சனைக்காக இந்த இரண்டு பொருட்களை தாராளமாக வாங்கி கொடுக்கலாம்.
உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய உங்களுக்கு குலதெய்வத்தின் பரிபூரண அருளை பெற்று தரக்கூடிய அந்த இரண்டு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தாமரை மலர்கள், இரண்டாவது குங்குமம். ஆமாம், அர்ச்சனைக்கு தாமரை மலர்கள் வாங்கி கொடுக்கும்போது அது இதழ்களாக பிரித்து நம்ம அர்ச்சனைக்கு கொடுக்கக்கூடாது. முழு தாமரை மலர்களையே நீங்கள் அப்படியே வாங்கி கொடுக்கணும். அது 3, 5, 7, 21, 47, 51, 101 அப்படின்னு உங்கள் வசதிக்கு ஏற்ப தாராளமாக தாமரை மலர்கள் செந்தாமரையாகவும் இருக்கலாம், இல்லை வெண் தாமரையாகவும் இருக்கலாம். அது உங்களுக்கு எந்த தாமரை கிடைக்கின்றதோ அந்த தாமரையை வாங்கி கொடுப்பது சிறப்பு. அதுவும் செந்தாமரையாக இருப்பது இன்னுமே சிறப்பு. இரண்டாவது குங்குமம், அதுவும் சிகப்பு வண்ண குங்குமம். அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வம் உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் குங்கும அர்ச்சனை செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டு ஒரு சிலர் வந்து கோயிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுப்பாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, சாமிக்கு முன்னாடி அப்படியே வச்சுட்டு பிரசாதமாக எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. குங்கும அர்ச்சனை செய்கிறீங்களா, அந்த அர்ச்சனைக்கு இந்த குங்குமத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கட்டாயம் குங்கும அர்ச்சனைக்கு மட்டுமே நீங்கள் குங்குமம் வாங்கி கொடுக்கணும். என்னங்க சொல்கிறீங்க, குங்குமம் வாங்கி கொடுக்கறது கோவிலில் நல்லது தானே, அது பிரசாதமாக கொடுக்கறது நல்லது தானே? தாராளமாக பிரசாதமாக கொடுப்பது உங்களுக்கு நல்லது தான். பிரசாதம் நீங்கள் கொடுக்குற குங்குமத்தை மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கும்போது உங்களது மாங்கல்ய பாக்கியம் கூடும். ஆனால் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளையும் மாங்கல்ய பாக்கியத்தையும் உங்களுக்கு அனைத்து அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த குங்கும அர்ச்சனை. நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்வதற்கு குங்குமம் வாங்கி கொடுக்கும்போது, அது உங்கள் கையால் வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மேன்மையான வாழ்க்கை அமையும். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அனைத்துமே நிவர்த்தியாகும். நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போதும் ஒரு 3 தாமரை மலர்கள் தொடர்ந்து கொடுக்கும்போது ஒரு காலத்தில் நீங்கள் தாமரை மலர்களால் ஆன மாலையே உங்கள் குலதெய்வத்திற்கு உங்களால் கொடுக்குற அளவுக்கு உங்களோட வசதி நிலை அப்படிங்கிறது மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த எளிய இரண்டு பொருளை கட்டாயம் குலதெய்வத்திற்கு வாங்கி கொடுங்க. பௌர்ணமி பூஜையிலையும் இதை நீங்கள் செய்யலாம். வீட்டில் தான் நீங்கள் குலதெய்வத்தை கையெடுக்கிறீங்க, பௌர்ணமி பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எத்தனை தாமரை மலர்கள் கிடைக்கிறதோ அத்தனையும் உங்கள் குலதெய்வ படத்திற்கு அலங்காரம் செய்யுங்க. உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் மனதார நினச்சி என்னெல்லாம் செய்கிறீங்களோ அது குலதெய்வத்தை சந்தோஷப்படுத்தும். அந்த சந்தோஷமே உங்கள் குடும்பத்தை ரொம்பவே சந்தோஷமாக வச்சுக்கும். ரொம்ப நல்லா இருப்பீங்க நீங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல ஆன்மீக தகவல்கள் மற்றும் குலதெய்வத்தை பற்றின பல அற்புதமான தகவல்கள் நம்ம சேனலில் வீடியோவாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.